ஓம் சாந்தி. 1-6-2025. அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் 21-10-2005. அவ்யக்த மகா வாக்கியத்தின் தலைப்பு: சம்பூர்ணம் மற்றும் சம்பன்னம் ஆவதற்கான தேதியை முடிவு செய்து சமயத்திற்கு ஏற்றவாறு இப்போது எவரெடி ஆகுங்கள். பாப்தாதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சம்பூர்ணம் மற்றும் சம்பன்னம், அதாவது அனைத்து குணங்கள் மற்றும் சக்திகள் நிறைந்த நிலையை தான் சம்பூர்ணம்னு சொல்ல முடியும். ஆகையினால எப்போ நீங்கள் அது போல் சம்பூர்ணம் மற்றும் சம்பன்னம் ஆவதற்கான தேதியை முடிவு செஞ்சு நேரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய அந்த சம்பூர்ண ஸ்டேஜ் அதுதான் மற்றவர்களை அனுபவம் செய்ய வைக்கும் அப்படின்றார். அனைவருமே உங்களை பார்த்தா இவர்கள் என்னுடையவர்கள் என்ற அனுபவம் செய்வாங்க. அப்போ உங்களுடைய இந்த ஸ்டேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றார். அதனால் இப்போதைய சமயம் நீங்கள் மற்றவர்களுக்கு சாட்சாத்காரம் செய்விக்கணும். உங்கள் மூலமாக அவங்க தந்தையை அனுபவம் செய்யணும். அதோடு மட்டும் இல்லை, அவங்களுக்கு தோணணும், நீங்கள் யாரோன்னு தோணக்கூடாது. அவங்க நீங்கள் இவர்கள் என்னுடையவர்கள் என்ற அனுபவம் நெருக்கத்தில் ஏற்படணும் அப்படின்றார். அதுக்கு என்னெல்லாம் நமக்குள்ள மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறத பாப்தாதா சொல்கிறாங்க. இன்று பாப்தாதா நாலாபுறமும் உள்ள குழந்தைகளின் மூன்று ரூபங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். எப்படி பாபாவின் விசேஷமான மூன்று சம்பந்தங்கள் நினைவிருக்கிறதோ அதுபோல் குழந்தைகளின் மூன்று ரூபங்களையும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். பாபாவின் விசேஷமான மூன்று சம்பந்தம் தந்தை, ஆசிரியர், சத்குரு. அதுபோல் குழந்தைகளுடைய மூன்று ரூபங்களை பாப்தாதா பார்க்குறாங்க. உங்கள் மூன்று ரூபங்களையும் நீங்கள் அறிவீர்களா அப்படின்னு கேட்குறார். அந்த ரூபம் என்னென்ன? இந்த சமயம் குழந்தைகள் அனைவரும் பிராமண ரூபத்தில் இருக்கிறீர்கள். பிராமணர்களின் கடைசி ஸ்டேஜ் என்ன அப்படின்னா பிராமணரிலிருந்து ஃபரிஸ்தா, பிறகு ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதை. இந்த மூன்று ரூபங்களை தான் பாப்தாதா பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்களாம். அனைத்திலும் விசேஷமான ரூபம் எது அப்படின்னா இப்போதைய இந்த பிராமண வாழ்க்கை தான். ஏன்னா பிராமண வாழ்க்கை விலை மதிக்க முடியாத வாழ்க்கை. பிராமண வாழ்க்கையின் விசேஷத்தன்மையே என்னென்னா தூய்மை தான். தூய்மை தான் பிராமண வாழ்க்கையின் உண்மைத்தன்மையாகும். தூய்மை தான் பிராமண வாழ்க்கையின் பர்சனாலிட்டி. தூய்மை தான் சுகம் சாந்தியின் தாயாகும். எவ்வளவு தூய்மை உள்ளதோ அவ்வளவு சுகம் மற்றும் சாந்தி நம்மளுடைய வாழ்க்கையில் இயற்கையாக மற்றும் இயல்பாகவே இருக்கும் அப்படின்றார். எங்கே தூய்மை இருக்கோ அங்கே துக்கம் அசாந்தியே இருக்காது அப்படின்றார். சுகம் சாந்தி தான் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்றார். மேலும் தூய்மையான ஆத்மாக்களின் லட்சியம் பிராமணரிலிருந்து தேவதை கிடையாது. முதல்ல பிராமணர், முதல்ல பிராமணரிலிருந்து ஃபரிஸ்தா, ஃபரிஸ்தாவிலிருந்து தான் தேவதை.
ஆக இப்போ பிராமணரிலிருந்து ஃபரிஸ்தா, ஃபரிஸ்தாவிலிருந்து தான் தேவதை. இந்த மூன்று ரூபங்களையும் பாபா குழந்தைகள் அனைவரிடமும் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் உங்கள் மூன்று ரூபங்களும் முன்னால் வந்துவிட்டதா அப்படின்னு கேள்வி கேட்குறார். நீங்கள் எல்லாருமே பிராமணராகவோ ஆகிவிட்டீர்கள். இப்போது ஃபரிஸ்தா ஆக வேண்டும் என்பது உங்கள் லட்சியம். இதானே உங்கள் லட்சியம் அப்படின்னு கேட்குறார். ஆக ஃபரிஸ்தா ஆகத்தான் வேண்டும். ஆக சோதனை செஞ்சு பாருங்கள், பிராமணரிலிருந்து நீங்கள் ஃபரிஸ்தா ஆகிய தேரணும். ஃபரிஸ்தா ஆன பிறகு தான் தேவதை ஆக முடியும். அதனால் சோதித்து பாருங்கள் அப்படின்றார். ஃபரிஸ்தா நிலையின் விசேஷத்தன்மைகள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு காணப்படுகிறது, இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஃபரிஸ்தா என்றால் அவருக்கு பழைய உலகம் மற்றும் பழைய சமஸ்காரங்களோடு எந்த தொடர்பும் கிடையாது. அப்போ நான் எப்படி இருக்கிறேன், எனக்கு பழைய உலகம் பழைய சமஸ்காரம்லாம் சிந்தனையில் வருதா, அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுங்கள். ஃபரிஸ்தா என்றாலே பிரச்சனையின் போது மட்டும் டபுள் லைட்டு கிடையாது, அவங்க எப்போவுமே டபுள் லைட்டாக இருப்பாங்க. சதா மனம் சொல் சம்பந்தம் தொடர்பில் டபுள் லைட்டாக இருப்பாங்க. லேசான பொருள் தானே உங்களுக்கு பிடிக்கும், அதிக எடையுள்ள பொருள் அவங்களுக்கு பிடிக்குது, எது லேசாக இருக்கோ அதானே பிடிக்குது. அப்போ ஃபரிஸ்தா என்றாலே யார்? லேசானவர் அப்படின்றார். ஆக ஃபரிஸ்தா என்றால் அனைவருக்கும், கொஞ்சம் பேருக்கு மட்டும் கிடையாது, அனைவருக்குமே அன்பானவராகவும் விலகியும் இருப்பவர்கள் தான் ஃபரிஸ்தா. வெறுமனே அன்பாக மட்டும் இருக்க மாட்டாங்க, எவ்வளவு அன்போ அந்த அளவுக்கு விலகிய நிலையில் இருப்பாங்க. ஃபரிஸ்தாவின் அடையாளமே அனைவருக்கும் பிரியமானவராக இருப்பார். யாரெல்லாம் பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் சந்திக்கிறார்களோ, யாரெல்லாம் சம்பந்தத்தில் வருகிறார்களோ, தொடர்பில் வருகிறார்களோ அவர்கள் அனுபவம் செய்வார்கள், இவர்கள் என்னுடையவர்கள், இவர் என்னுடையவர் அப்படின்ற ஒரு அனுபவம் செய்வாங்க. ஆக இப்படிப்பட்ட ஃபரிஸ்தாவுக்கு எத்தனை பாபா விளக்கம் கொடுத்துருக்காரோ இத்தனை குவாலிட்டியும் தனக்குள்ளே இருக்கணும் அப்படின்றார். அப்படி இருந்துச்சுன்னா மற்றவர்கள் உங்கள் மூலமாக அனுபவம் செய்வாங்க அப்படின்றார். அத்தகைய ஃபரிஸ்தா தானே நீங்கள் அப்படின்றார். ஆக ஒவ்வொருவரும் அனுபவம் செய்ய வேண்டும். என்ன அனுபவம் செய்யணும்னா இவர் என்னுடையவர், நம்முடையவர், இந்த மாதிரி அனுபவம் செய்யணும் அப்படின்றார். ஏன்னா அப்போ நீங்கள் லேசாக இருக்கிறதுனால உங்கள் சம்பந்த தொடர்பில் அவங்க வரும்பொழுது அவங்களும் அந்த லேசான தன்மையை அனுபவம் செய்வாங்க. அதோடு மட்டும் இல்லை, அந்த லேசான தன்மை அனைவருக்கும் பிரியமானவராக ஆக்கிடும் அப்படின்றார். பிராமண பரிவாரம் முழுவதுமே அனுபவம் செய்ய வேண்டும். என்ன அனுபவம் செய்யணும்? இவர் என்னுடையவர் அப்படின்னு அனுபவம் செய்யணும். பாரமாக உங்களை ஃபீல் பண்ணக்கூடாது.
உங்களை வந்து என்னுடையவர்னு அனுபவம் செய்யணும் அப்படின்றார். ஃபரிஸ்தா என்பதன் அர்த்தமே டபுள் லைட். ஃபரிஸ்தா என்றால் சங்கல்பம், பேச்சு, கர்மம், சம்பந்தம் தொடர்பில் எல்லையற்ற நிலையில் இருக்க வேண்டும். அதுபோல் நிலையை கொண்டு வாங்க. எங்கே அதிகமான நம்முடையவர் என்பது உள்ளதோ அங்கே லேசான தன்மை இருக்கும். சமஸ்காரத்திலும் லேசான தன்மை. ஆகவே உங்களை வந்து சோதனை செஞ்சு பாருங்கள். எத்தனை சதவிகிதம் ஃபரிஸ்தா நிலை வரை சென்று சேர்ந்திருக்கிறீர்கள்? ஆக நீங்கள் உங்களை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து செக்கரும் ஆயிட்டீங்க, மேக்கரும் ஆயிட்டீங்க. அதாவது சோதிப்பவராகவும் ஆயிட்டீங்க, செய்பவராகவும் ஆயிட்டீங்க இல்லையா? அதனால் நீங்கள் செக் பண்ணி சேஞ்ச் பண்ணி நீங்கள் பாபா சொல்லக்கூடிய ஃபரிஸ்தாவின் அனுபவத்தை நடைமுறையில் கொண்டு வரக்கூடியவர்களாக ஆகுங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறார். அடுத்து பாப்தாதா சொல்கிறாங்க, பாப்தாதாவுக்கு இதே ஒரு சுப ஆசை இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போது சமயத்தை பார்த்து கொண்டு இந்த சமயத்துக்கு ஏற்றவாறு தன்னை யார் மகாரதி என புரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களின் ஸ்டேஜ், அதாவது மனோநிலை ஸ்திதி வந்து 95% இருக்க வேண்டும், உயர்ந்த நிலையில் இருக்கணும் அப்படின்றார். ஏனென்றால் நீங்கள் எல்லாமே பார்த்துட்ருக்கீங்க, தெரிஞ்சிட்டும் இருக்கீங்க, ஆகியே தீர வேண்டும். உங்களுடைய ஸ்டேஜ் 95% இருக்கணும் அப்படின்றார். ஆக அந்த அளவுக்கு நம்ம தான் ஆகணும் அப்படின்றார். ஆகி விடுவோம், பார்க்கலாம், முயற்சி செய்கிறோம், இந்த மாதிரி இந்த பழைய பாஷையெல்லாம் மாற்றிடுங்க, அதெல்லாம் தேவையில்லை. சங்கல்பம் என்ன செய்கிறீங்களோ அதை நடைமுறைப்படுத்துங்க அப்படின்றார். அதனால் அது போல் உங்கள் சங்கல்பத்தை கூட நீங்கள் சோதித்து பாருங்கள். எத்தனை சதவிகிதம் நிச்சயத்தோடு இருக்குது, வெற்றி அடையுதுன்றதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏதோ சங்கல்பத்தில் வந்தது, பேசணும், சம்பந்தம் தொடர்பில் வந்தோம் அப்படி கிடையாது. எதுவாக இருந்தாலும் செக் பண்ணணும். முதல்ல செக் பண்ணி அது சோதித்து பார்த்து பிறகு தான் நீங்கள் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றார். அதுக்கு பாபா உதாரணம் சொல்கிறாரு. யாராவது விஐபி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக எவ்வளோ செக்கிங்லாம் நடக்குது. ஒவ்வொரு பொருளுமே முதல்ல சோதிக்கப்படுது, பிறகு தான் அவங்க அதில் அடி எடுத்து வைக்கிறாங்க. அது 2 மணி நேரம் 4 மணி நேரம் பிறகு கிடையாது. முதல்ல செக்கிங் தான், பிறகு தான் அவங்க அடி எடுத்தே வைப்பாங்க. ஏனென்றால் இப்போதைய விவிஐபிகள் இருப்பது ஒரு பிறவிக்கு தான். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன், அதான் விவிஐபி, விஐபின்னு சொல்கிறாரு ஷார்ட்டாக. அந்த விஐபிகளோ கொஞ்ச காலத்துக்காக தான். ஆனால் நீங்கள்லாம் யார்? நீங்களோ சிருஷ்டி ட்ராமாவின் பிராமணரிலிருந்து ஃபரிஸ்தாவுக்கு எத்தனை விவி போடணும்? Very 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 important person நீங்கள், அவங்கள விட ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஆக நீங்கள் எவ்வளோ செக் பண்ணணும் முதல்ல அப்படின்றார். அவங்க சின்ன விஷயத்துக்கே அவ்வளோ சோதனை பண்ணி தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, நடைமுறை பண்ணுறாங்க. அதுபோல் நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்தையுமே செக் பண்ணுங்க அப்படின்றார்.
நீங்கள் உங்கள் சித்திரத்தையோ பார்த்துருக்கீங்க தானே? உங்களுடைய சித்திரம் பூஜிக்கப்படுது பார்த்துருக்கீங்களா? உங்களுடைய கோயிலில் உள்ள மூர்த்தியை பார்த்துருக்கீங்க தானே அப்படின்றார். இப்போதும் கூட அவற்றுக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குது, எவ்வளோ பெரிய பெரிய கோயில் கட்டுறாங்க. உங்கள் சித்திரங்களோ 3 அடியில் வந்துவிடுகிறது. ஆக உங்களுக்கு எவ்வளோ ஒரு மதிப்பு இருக்குது பாருங்கள். உங்கள் ஜட சித்திரங்களுக்கு எவ்வளோ மதிப்பு கொடுக்குறாங்க. உங்கள் சித்திரங்களை தரிசனம் செய்வதற்காக எவ்வளோ பெரிய கியூ நிற்கிது. மற்றும் சைத்தன்யத்தில் எவ்வளவு விவிஐபிக்கள் நீங்கள் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன், உயிரோட்டமான விஐபிகள் நீங்கள் தான். அவங்கெல்லாம் அந்த கோவிலில் இருக்க ஜடமூர்த்திக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குன்னா சைத்தன்யமான உங்களுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படின்றார். அப்படிப்பட்ட விலை மதிப்பு வாய்ந்த நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணுங்கள். செக் செய்த பிறகு நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் கர்மத்தில் கொண்டு வாங்க அப்படின்றார். செக் செய்த பிறகு செக் பண்ணினால் அந்த அடியோ போய்விடும். அதாவது செக் பண்ணுற நேரம் விட்டுட்டு பிறகு அதுக்கு பிறகு செய்ய வேண்டியது, அப்படி இருக்கக்கூடாது. அந்த அடி உங்கள் கையை விட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த அரை மணி நேரம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது, முடிஞ்சிருச்சு அது. அஞ்ஞான காலத்திலே சொல்கிறாங்க, எதை செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. காரியம் செய்த பிறகு யோசிக்காதீங்க அப்படின்னு அஞ்ஞானிகளே சொல்கிறாங்க. அப்போ குழந்தைகள், பாபாவுடைய குழந்தைகள் நாம் என்ன பண்ணணும்? எதை செய்வதற்காக முன்பும் என்ன பண்ணணும்? செக் பண்ணணும் அப்படின்றார். முதல்ல யோசிங்க, பிறகு செய்யுங்க. பாப்தாதா சொன்ன மாதிரி நம்மளுடைய ஸ்டேஜ் வந்து 95% உயர்ந்த நிலையில் இருக்கணும் அப்படின்றார். அதற்காக தனது ஸ்வமானத்தின் சீட்டில் செட்டாக இருங்க. எவ்வளோ பொசிஷனில் இருக்கீங்களோ அவ்வளவோ ஆப்போசிஷன் இருக்காது, எதிர்ப்பு இருக்காது. எப்போ பொசிஷன் இல்லாமல் இருக்கோ அப்போ தான் மாயாவினுடைய ஆப்போசிஷன் இருக்கும். ஆக இப்போது பாப்தாதாவின் கேள்வி சம்பூர்ணம் ஆக வேண்டும், சம்பன்னம் ஆக வேண்டும். அதுதான் உங்கள் எல்லாருடைய லட்சியமாக இருக்குது. ஆக இந்த ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வரணும்னா உங்கள் ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? செக் பண்ணணும், எல்லாத்தையுமே செக் பண்ணணும். எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு எல்லாத்துலேயுமே நீங்கள் செக் பண்ணுங்க அப்படின்றார். செக் பண்ணிவிட்டு எதுவாக இருந்தாலும் செய்யுங்க, மாற்றத்தை கொண்டு வாங்க அப்படின்றார். பாபா சொல்கிறாரு, ஏதாவது மீட்டிங் நடத்துகிறீங்க, ப்ரோக்ராம் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து தேதி முடிவு செய்கிறீங்க இல்லையா? அதே போல் இந்துக்கு கூட நீங்கள் தேதியை வந்து முடிவு செய்யுங்க அப்படின்றார். எத்தனை வருடம் உங்களுக்கு வேணும் சொல்லுங்கள், நீங்கள் எப்போ இதெல்லாம் நடைமுறையில் கொண்டு வருவீங்க அப்படின்றார். ஏன்னா இயற்கை கேக்கு தான் பாபா கிட்ட எப்போ விநாசம் செய்கிறது அப்படின்ட்டு. அப்போ பாப்தாதா என்ன பதில் சொல்ல முடியும்? பாப்தாதா குழந்தைங்கள்ட்ட தான் கேட்குறார். இப்போ நீங்கள்லாம் வந்து சம்பூர்ணம் ஆனால் தானே நான் அந்த டேட்டை சொல்ல முடியும் எப்போன்னு அப்படின்னு கேட்குறார். ஆகையினால நீங்கள்லாம் அற்புதம் செஞ்சு காட்டுங்க.
வெளிநாட்டினர் கூட உதாரணமாகுங்க. பிராமண பரிவாரத்துக்கு முன்பு, உலகத்துக்கு முன்பு சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணம் ஆகுங்க. சர்வ சக்திகள் சர்வ குணங்களால் சம்பன்னம், அதாவது சம்பூர்ணமாக ஆகுங்க. அனைத்துமே இருக்கணும் அப்படின்றார். மனம், சொல், சம்பந்தம், தொடர்பு நான்கிலும் ஒன்று கூட பலவீனமாக இருக்கக்கூடாது. ஒன்றில் பலவீனம்னா கூட உங்களை சம்பன்னம்னு சொல்ல முடியாது. ஆக நான்கிலுமே நீங்கள் நிறைந்து இருக்கணுன்றார். மனம், சொல், சம்பந்தம், தொடர்பு, இதிலே கர்மாவும் வந்துடுச்சு. நான்கு விஷயங்களிலும் முழுமை இருக்க வேண்டும். மனம் சொல்லிலும் நாங்கள் சரியாக தான் இருக்கோம், ஆனால் சம்பந்தம் தொடர்பில் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. யாருக்கு முன்னால் சென்றாலும் யாருடைய தொடர்பில் சென்றாலும் அவர்கள் அனுபவம் செய்ய வேண்டும், இவர்கள் என்னுடையவர்கள், இவர் என்னுடையவர். அந்த அனுபவத்தை நீங்கள் ஏற்படுத்தணும். இதை தான் பாப்தாதா குழந்தைங்கள்ட்ட எதிர்பார்க்குறார். எனது என்பதில் கௌரவம் இருக்கிறது. மற்றவர்கள் மீது இவ்வளவு லேசான தன்மை இருப்பதில்லை. கொஞ்சம் பாரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்னுடைய ஸ்டூடெண்ட், என்னுடைய சென்டர், அந்த மாதிரி தன்னை சார்ந்த ரிலேஷன், இந்த மாதிரி தன்னுடைய நெருக்கத்தில் இருக்கவங்க மேலாம் அந்த லேசான தன்மை வருது. மற்றவர்கள் மேலே அப்படி வரலை, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றார். அந்த மாதிரிலாம் பிரிச்சுலாம் பார்க்கக்கூடாது. யாராக இருந்தாலும் உங்களுடைய சம்பந்த தொடர்பில் வரவங்க உங்கள் மூலமாக அனுபவம் செய்யணும் அப்படின்றார். எல்லாருக்குமே இவர்கள் என்னுடையவர்னு தோணணும். நீங்கள் பழகினவங்களுக்கு மட்டும் கிடையாது, யார் உங்களை பார்த்தாலும் இவர்கள் என்னுடையவர் என்ற அனுபவம் ஏற்படுத்தணும் நீங்கள் அப்படின்றார். தனது மண்டலத்தில் லேசான தன்மை, தனது சென்டரில் மட்டும் லேசான தன்மை உள்ளது என்றால் உலக ராஜனாக நீங்கள் எப்படி ஆக முடியும்? விஸ்வ கல்யாணக்காரியாகவும் ஆக முடியாது, விஸ்வ ராஜனாகவும் ஆக முடியாது. சிம்மாசனத்தில் அமர்ந்தால்தான் ராஜா அப்படிங்கிறது கிடையாது. ராஜதானியில் ராஜ குடும்பத்தில் கூட ராஜ்யத்தின் ராஜ்ய அதிகாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக என்ன செய்வீங்க? எதுவரை என்பதற்கான பதில் தருவீங்க. அதனால் பாபா மீட்டிங் நடத்தி ஃபைனல் பண்ணுங்க. நீங்கள் பாப்தாதா எதிர்பார்க்கக்கூடிய உங்களுடைய ஸ்திதி 95% அந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கணும் அப்படின்றார். அப்படி இருக்கும்போது தான் உங்களால் மனம், சொல், சம்பந்தம், தொடர்பு நாலுலேயுமே நீங்கள் என்ன பண்ணலாம், நிறைந்த அனுபவத்தை மற்றவர்களுக்கு ஏற்படுத்த முடியும் அப்படின்றார். அனைவருமே இதை செய்யணும் அப்படின்றார். ஆக பாப்தாதா குழந்தைகளை ஆகி தான் தீர வேண்டும் அப்படின்றார். பாப்தாதா அதற்கான ஊக்கம் உற்சாகத்தை கூட கொடுக்குறாராம். பாப்தாதாவோ ஊக்கம் உற்சாகம் கொடுக்குறாரு. ஆனால் மாயா பார்த்துட்ருக்கு, ஏதாவது இடையூறு செய்யலாமா, இவங்களை தடுக்கலாமான்னு பார்க்குமா. ஏன்னா அதுக்கும் கடைசி காலம் நெருங்கிட்டுருக்கு இல்லையா, அதுவும் விடை பெற்று போவதற்கான நேரம் வந்துடுச்சு. அதுவும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு தன்னிடம் உள்ள அஸ்திர சஸ்திரங்கள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் பயன்படுத்துது.
மற்றும் அந்த மாதிரி பாலனையும் செய்து, இது மாயாவினுடைய பாலனையா பாபாவினுடையதான் கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு அதுவும் நிறைய குழப்பத்தை ஏற்படுத்திகிட்ருக்கு அப்படின்றார். ஃபரிஸ்தா நிலையில் அல்லது புருஷார்த்தத்தில் என்ன தடை ஏற்படுகிறதோ அதற்கு ரெண்டு வார்த்தைகள் தான் காரணமாக இருக்குது. அது பொதுவான வார்த்தை தான், கஷ்டமான வார்த்தையும் கிடையாது. மேலும் அனைவரும் அநேக தடவை பயன்படுத்தவும் செய்கிறீங்க அந்த வார்த்தை. அது என்ன அப்படின்னா நான் மற்றும் எனது. இதன் மூலமாக தான் மாயா சுலபமாக வந்துடுது அப்படின்றார். இதில் கூட இது மாயாவா அல்லது பாபாவான்னு தெரியாத அளவுக்கு என்ன பண்ணிடுது, அது இடையூறு ஏற்படுத்திடுது. பாப்தாதா இதற்கு முன்பும் சொல்லியிருக்கிறாரு, மிகவும் சகஜமான விதி இந்த நான் எனதை கூட நீங்கள் ஞான ரீதியாக மாற்றுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நினைவு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. எப்போது நீங்கள் நான் என்ற சொல்லை சொல்கிறீர்கள் இல்லையா, அப்போது முன்னால் வர வேண்டியது நான் ஆத்மா. அந்த நான் என்ற வார்த்தை எப்பெல்லாம் நீங்கள் கொண்டு வரீங்களோ அப்போ நான் ஆத்மான்றதை பயன்படுத்துங்க அப்படின்றார். நான் என்ற சொல்லை சொல்லுங்க, முன்னாடி ஆத்ம ரூபத்தை கொண்டு வாங்க. நான் என்ற சொல்லை சும்மா அப்படியே சொல்லிவிடாதீர்கள், ஏன்னா அது தேக அபிமானம். நான் ஆத்மா, இதை இயற்கையாக ஸ்மிருதியில் கொண்டு வாங்க. நான் என்ற சொல்லுக்கு பின்னால் ஆத்மாவை உணர்வில் வைங்க. என்ன, நான் ஒரு ஆத்மா அப்படின்ற ஒரு உணர்வை கொண்டு வாங்க அப்படின்றார். எப்போது ஆத்மா என்ற சொல்ல சொல்கிறீங்களோ அப்போது முதலில் சொல்லுங்க அப்படின்றார். அடுத்தது என்னுடையது வருதில்ல, அங்கே என்னுடைய பாபான்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துங்க. நான் என்றாலே நான் ஆத்மா. ஆக என்னுடையன்றது வரும்பொழுது என்னுடைய பாபா, மேரா பாபா. இப்போ என்னுடைய கைக்குட்டை, என்னுடைய சேலை, இந்த பொருள் என்னுடையது, இப்படியெல்லாம் சொல்கிறீங்கல்ல, இதில் அனைத்தையும் பாபாவை கொண்டு வாங்க. மேரா பாபா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துங்கன்றார். என்னுடைய என்ற சொல்லை சொன்னதுமே பாபா முன்னால் வந்து விடுவார். நான் என்ற சொல்லை சொன்னதும் ஆத்மா முன்னால் வந்துருச்சு. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நேச்சர் மற்றும் நேச்சுரலாக ஆக்குங்க. இதை நீங்கள் இயற்கையாக நடைமுறையில் கொண்டு வாங்க. இது கஷ்டமாக, இது உங்களுக்கு ஈஸி தானே அப்படின்னு கேட்குறார். அதனால் இதை தான் நீங்கள் இப்போ நடைமுறைப்படுத்தணும். சங்கல்பத்தில் கூட நான் என்ற சொல் வருமே ஆனால் உடனே ஆத்மஸ்வரூபம் முன்னால் வர வேண்டும். இந்த அபியாசத்தை தான் நீங்கள் செய்யணும். நான் என்ற சொல்லை மட்டும் சொன்னால் போதாது, ஆத்மாவோட சேர்த்து சொல்லும், ஆத்மாவோட சேர்த்து சொல்லுங்க அப்படின்றார். இதை நீங்கள் பயிற்சி பண்ணிங்கன்னா பக்காவாக ஆகிடும் அப்படின்றார். பாபா அடுத்து சொல்கிறாரு, ஆத்மாவின் உலகமே பாப்தாதா தான். ஆத்மாவின் சமஸ்காரம் பிராமணரிலிருந்து ஃபரிஸ்தா, ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதா. இந்த மனதின் ட்ரில்லை நீங்கள் அடிக்கடி செய்ய வேண்டும். டாக்டருங்க கூட இப்போல்லாம் வெளியுலகத்தில் எக்ஸசைஸ் செய்ய சொல்கிறாங்க, எதுக்குமே ஒரு பயிற்சி வேணுன்றாங்க. அது போல் இங்கேயும் கூட நீங்கள் பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார்.
நீங்கள் எல்லாருமே ஸ்தாபனைக்கு நிமித்தமாகி இருப்பவர்கள். இப்போதைய சமயத்தின்படி எவரடியாக இருக்க வேண்டும். இதை தான் பாப்தாதா பார்க்க விரும்புகிறார். எப்படி பிரம்மா பாபா நம்பர் 1 அர்ஜுனர் ஆனார், எதையுமே முன்னாடி தான் வந்து செய்து நிரூபணம் செஞ்சார். அதுபோல் நீங்கள் பிரம்மா பாபாவை பின்பற்றுங்க அப்படின்றார். ஏன்னா இப்போ உங்களை நீங்கள் சுயத்தையும் பாருங்கள், நேரத்தையும் பாருங்கள். நேரத்துக்கு முன்பாகவே நீங்கள் தயாராகணும் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. நிகழ்காலத்தில் பிராமணரிலிருந்து ஃபரிஸ்தா ஆகக்கூடிய ஆத்மாக்கள் நீங்கள் அனைவருமே நிமித்த உணர்வு, பணிவு உணர்வு இந்த ரெண்டு சொற்களையும் அடிக்கோடு இட வேண்டும். இதில் தேக உணர்வின் நான் என்பது முடிஞ்சு போயிடணும், எனது என்பதும் முடிந்து போய்விடும். நான் நிமித்தமாக இருக்கின்றேன் மற்றும் இந்த பணிவினுடைய சுபாவம். எந்த அளவுக்கு பணிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு கிடைக்கும். ஏனென்றால் யார் பணிவாக இருக்காங்களோ அவர்தான் அனைவருக்கும் பிரியமானவராக இருக்கின்றார். எப்போ பிரியமானவராக ஆயிடுறாங்களோ அப்போ அனைவருக்கும் மரியாதைக்குரிய ஆத்மாவாக ஆயிடுவாங்க. மரியாதை என்பது தானாகவே கிடைக்கும். உங்களுடைய நிமித்த பணிவு உணர்வு மற்றும் சுப பாவனை வாயு மண்டலத்தை கூட அந்த மாதிரி உயர்ந்ததாக உருவாக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜை வந்து நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். சில பேர் சொல்கிறாங்களாம், பாபா நான் வந்து சுப பாவனை வைக்கிறேன், ஆனால் ரொம்ப நாளாக வைக்கிறேன், அவங்க மாறவே மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் களைச்சி போகாதீங்க, மனசோர்வு அடையாதீங்க. இப்போது அந்த அப்பாவிகளின் உள்ளுணர்வு அல்லது திருஷ்டி கல்லை போல் இருக்குது, அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் அவங்க மாறவே மாட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் வந்து அவங்களுக்காக சுப பாவனை வச்சு வச்சு அவங்க மாறலேன்னு மனசோர்வும் அடையாதீங்க. அவர் மாறவே இல்லை என்றால் நான் அவரோடு மாற மாட்டேன், அந்த மாதிரி மனசோர்வு அடைஞ்சிடுறாங்களாம். அப்படியெல்லாம் இருக்காதீங்க. நீங்கள் அது போல் இருக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய வேலை அவங்க மேலே சுப பாவனை வச்சுருங்க. நீங்கள் உங்கள் ஸ்வமானத்தின் இருக்கையை விட்டு கீழே இறங்காதீங்க. அவங்க மாறலன்னதும் உங்கள் ஸ்திதி மாறிடுது. அதனால் அது போல் வீண் எண்ணங்கள்லாம் எழக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். இக்காரணத்தை முன்னிட்டும் உங்கள் ஸ்டேஜ்லேருந்து கீழே இறங்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போது தன்னை ஃபரிஸ்தா என புரிந்து கொண்டு செல்லுங்கள். நான் ஃபரிஸ்தா ஆனால் ஒருவர் மற்றவரையும் கூட ஃபரிஸ்தா ரூபத்தில் பாருங்கள். ஏன்னா அனைவருமே ஃபரிஸ்தாக்கள். எனக்கு பழைய உலகத்தோடு எந்த தொடர்பும் இல்லை, எனது பழைய சமஸ்காரங்களோடும் எந்த தொடர்பும் இல்லை. இந்த பிராமணர்கள் யாருடன் தொடர்பில் இல்லை. முடிந்தது. இவரும் ஃபரிஸ்தா, அவரும் ஃபரிஸ்தா. இதே பார்வையில் எல்லாரையும் பாருங்கள். இதே சங்கல்பத்தோடு எல்லாரும் இருங்க. வாயு மண்டலத்தையே நீங்கள் மாற்றிடலாம். வாயு மண்டலத்தில் அந்த ஃபரிஸ்தாவின் ஒரு உணர்வை வந்து பரவ செய்யுங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறார். நல்லது. பாப்தாதா வரதானம் சொல்கிறாங்க.
பிரத்யக்ஷதாவின் சமயத்தை சமீபத்தில் கொண்டு வரக்கூடிய சதா சுப சிந்தனையாளர் மற்றும் சுய சிந்தனையாளர் ஆகுங்கள். பிரத்யக்ஷதா தந்தையின் வெளிப்பாடின் சமயத்தை சமீபத்தில் கொண்டு வரக்கூடிய சதா சுப சிந்தனையாளர் மற்றும் சுய சிந்தனையாளர் ஆகுங்கள் அப்படின்னு பாப்தாதா வரதானம் கொடுத்துருக்காரு. வரதானத்துக்கு விளக்கம் சொல்கிறாரு. சேவையில் வெற்றிக்கான ஆதாரம் சுப சிந்தனையாளர் உள்ளுணர்வு. ஏனென்றால் உங்களது இந்த உள்ளுணர்வு ஆத்மாக்களின் கிரகிக்கும் சக்தி மற்றும் அறிவு தேடலை அதிகரிக்கும். இதனால் வாய்மொழி சேவை சகஜமாக வெற்றி அடைந்து விடுகிறது. உங்களுடைய அந்த சுப பாவனையால் அவங்க சீக்கிரமாக என்ன பண்ணுவாங்க, புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஏற்றுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றார். மேலும் சுயத்திற்காக சுய சிந்தனை செய்யக்கூடிய சுய சிந்தனையாளர் ஆத்மா சதா மாயா ப்ரூஃப். எவருடைய பலவீனங்களையும் கிரகித்து கொள்வதன் மூலம் மனிதர் மற்றும் வைபவங்களின் கவர்ச்சியிலிருந்து பாதுகாப்பாக இருப்பீர்கள். ஆக எப்போது இந்த இரண்டு வரதானங்களையும் நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வருகிறீர்களோ அப்போது பிரத்யக்ஷதாவின் சமயம் அருகில் வந்துவிடும். சுப சிந்தனை, சுய சிந்தனை, இதை ரெண்டையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். பாப்தாதா ஸ்லோகன் சொல்கிறாரு. தன்னுடைய சங்கல்பங்களையும் கூட அர்ப்பணம் செய்து விடுவீர்களானால் அனைத்து பலவீனங்களும் தாமாகவே விலகி போய்விடும். அவ்யக்த இஷாரா: ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள். உள்முக நோக்குடையவர் ஆகுங்கள். பரமாத்மா அன்பை அனுபவம் செய்வதற்காக உள்நோக்கு முகமுடையவராகி இந்த தேகத்திலிருந்து விலகிய ஆத்மீக ரூபத்தில் நிலைத்திருப்பதற்கான அபியாசத்தை அதிகப்படுத்துங்கள். சதா உள்நோக்கு முக குகையில் இருப்பீர்களானால் பழைய உலகத்தின் சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு கொண்டே செல்வீர்கள். சூழ்நிலையின் பிரபாவத்தில் வரமாட்டீர்கள். நல்லது. ஓம் சாந்தி.